أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. صدق الله العظيم. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது சுன்னத் ஜமாத் தீன் இஸ்லாம் மர்சா மாணவர்கள் கல்விகளை பயிற்சி செய்கின்றார்கள். அவர்கள் கல்விகளை கற்று அதன் பிரகாரம் உலக மக்களுக்கு எடுத்து உரைக்கக்கூடிய நல்ல ஒரு சாலிகான மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. குழந்தைகளை சீக்கிரமாக அனுப்பி வைங்க. குழந்தைகள் மார்க் கல்வி படிக்காவிட்டால் நாளை மறுமையிலே அவங்க நரகத்தின் பக்கம் இழுத்து சென்று விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. அவர்கள் நல்ல கல்விகளை படித்து அதன்படி அமல் செய்தால் நம்ம எல்லோரும் சொர்க்கத்துக்கு போவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வான். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக, சாலிகான மக்களாக, சாலிகான குடும்பங்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அக்கலுல் மாலி யதீம். அனாதையின் சொத்தை சாப்பிட்டால், அனாதையின் பொருளை அபகரித்து அதை சாப்பிடுவது பெரும் குற்றத்தை சார்ந்ததாகும். அது அதிகமாக இருந்தாலும் சரியே, அல்லது சொற்பமாக இருந்தாலும் சரியே, அனாதையின் பொருளை சாப்பிடுவது அவன் வயிற்றில் நெருப்பை நிறைக்கின்றான் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். இது 7 பெரும் குற்றத்தில் பட்டது என்பதை நாம் படித்திருக்கிறோம். அனாதையை ஆதரிப்பது புனிதமான அமலில் பட்டதாகும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
நடு விரலையும் ஆள்காட்டி விரலையும் சுட்டிக்காட்டி இரண்டு விரல்களுக்கு இடையில் அல்பம் விரித்து காட்டி சொன்னார்கள், நானும் எத்தீமை பராமரித்தவனும் சொர்க்கத்தில் இவ்வாறு இருப்போம் என்று நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம். எனவே சமுதாயத்தில் அநாதைகளை ஆதரித்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்பது ஒவ்வொருவர் மீதும் கடமையாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அநாத குழந்தைகளுக்கு அதிக அதிகமாக உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.